எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Nathi vlogs. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு கிச்சன். அம்மா வீட்டு கிச்சன் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து இந்த மாதிரி தான் வந்து கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்லேயும் சரி இங்கேயும் சரி பார்த்திங்க அப்படின்னா தினமுமே வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும்னா சொல்ல முடியாது. ஒரு சில நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே போட்டுட்டு தூங்கிடுவேன். ரொம்ப டயர்டாக இருக்கிற நாட்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டெல்லாம் செய்ய மாட்டேன். ஸோ கொஞ்சம் முடியலை அப்படின்னா போட்டுட்டு தூங்கிடுவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. காலையில் எழுந்திரிச்சு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு எந்திரிச்சதையுமே பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் தான் வந்து நிற்போம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீ, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஒரு வேலையை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு செய்கிறதுக்கு. வேலையுமே வந்து சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்கள் வந்து எந்த வேலையுமே செய்யாமல் தூங்கின நாட்களில் பார்த்திங்கன்னா காலையில் நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அதனால தான் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஒரு சில நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், செய்யவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏதாவது சாங் போட்டுவிட்டு பிடிச்ச பாட்டை போட்டு விட்டுட்டு பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லைனா யார்கிட்டையாவது பேசிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையாவது பேசிகிட்டே நம்ம வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வேலை நம்ம பண்ணோன்னே தெரியாமல் மாதிரி சீக்கிரமாக பண்ணிவிடுவோம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.